வாப்படே வாப்பட பண்ண அடி வா வாப்படே அடி வாப்படே வாடா வாப்பட பண்ண அடி வா வா பட்டுன்னு வா அங்காரமா வா வாப்படே வாப்படே.
நான் மோகினி.
மோகினியா?
மோகினி.
ஏ அப்படி அழகா இருக்குடா பொண்ணு. மோகன்னா பொண்ணுடா.
பொண்ணா?
ஆ அழகா இருக்குடா. நீ பார்க்குறியாடா?
நான் எனக்கு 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 வேணாம்ப்பா.
இந்த மோகினி உனக்கு வேணுமாடா? அவன் நல்லா இருக்கானா? வேணாமா? ஏன் என்ன காரணம்?
நல்லா இல்லை.
நல்லா இல்லையா? அவன் பிடிக்குங்கிறான் அவனை.
தூ.
அவன் சரியில்லை. அங்கே நல்லா பாரு அவனை. கண்ணடி ஏன் நீ தான்
ம், நல்லா இல்லை.
வேணாம் வேணாம்.
நல்லா இல்லை கண்ணடிச்சு என்ன பண்ணுறது?
நான் தான் நல்லா இல்லைண்ணே.
சரி, எந்த மாமா?
என் மாமா தான் எனக்கு பிடிக்கும். பிரகாஷ் மாமா.
பிரகாஷ் மாமானா யாரு?
என் மாமா.
உன் மாமானா யாரு சொல்லு? எங்க இருக்கான் அவன்?
அவ உடம்புல தான் நான் இருக்கேன்.
ஓ ஓ மாமா உடம்புலாம் இருக்கா? ஐயே ஐயா, சரி சரி, நல்லா அழகா இருக்கியா. எப்போ வந்தியா மாமாட்ட?
நான் வந்து ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷமா? ஒரு வருஷமா அவன் மேல இருந்து மாமா மேல இருந்து என்ன பண்ணீங்க?
அப்படி எப்படி இருந்தோம்.
அப்படி இப்படிமா?
ஆ, புதுசு பொண்டாட்டி மாரி.
ஐயோ அப்பாடி. ஏ ஏன் அது சந்தோஷம் பாரு. இது மாதிரி எத்தனை பேர் காலி பண்ணிட்டு வந்திருக்க?
நிறையா பேர்.
எத்தனை பேர் இருக்கான்?
நிறையா பேர்.
நிறைய ஒரு நூறு நூற்றம்பது.
ம்.
நீ அவர் இடத்த எவ்வளோ நாள் ஆச்சு?
ம்.
அவர் இடத்த எவ்வளோ நாள் ஆச்சு? கணக்கே இல்லை. சரி, இருந்த வரைக்கும் ரைட்டு. இந்த பையன் பாவம், இவனை விட்டு போகணும். உனக்கு என்ன வேணும்?
பிரியாணி வேணும்.
ஆ பிரியாணி வேணும்.
பிரியாணி.
என்ன biryani?
Chicken biryani.
Chicken biryani. Chicken biryani எழுதிக்க. சிக்கன் பிரியாணி. வேறு என்ன வேணும்? சிக்கன் பிரியாணி கொடுத்தா போயிடுவியா? சரி ரைட்டு. ஒரு அம்மாசிக்கு தர்றேன், சரியா? ஆ வாங்கிட்டு போயிடணும். இப்போ உடனே பிரியாணி கிண்ட முடியுமாடா?
இந்த முடியாது.
முடியாது. சரி ரைட்டு.
இப்போ முடியாது.
அது வரைக்கும் என்ன என்ன
பிரியாணி வேணும்.
குழந்தை மாதிரி இடம் பிடிக்கிறா?
ம்.
என்ன எப்படி உடனே எப்படி கிடைக்கும்?
வேணும் வேணும், வாங்கி கொடு.
எப்படி வாங்குறது? வாங்கி கூட இங்கே வாங்குற உடனே வந்து.
இங்கே கூட்டமாக இருக்க, வாங்கி கொடு சொல்லு.
ஏன் இவ்வளோ கூட்டம் மாதிரி எப்படி பிரியாணி வாங்கிட்டு வாங்க? ஆளுக்கு ஒரு பிரியாணி பிரியாணி வாங்கிட்டு வாங்க.
எல்லாம் வேடிக்கை பார்க்குறேன், வாங்கி சொல்லு.
வேடிக்கை பார்க்குறீங்களா? போய் வாங்கிட்டு வாங்க போய் எல்லாரும். ஆமாம், என்ன பண்ணுறது? இன்றைக்கெல்லாம் காய்ச்ச முடியாது, வேகாது. இனிமேல் அரிசி போட்டு வேக வைக்க முடியாது. கோழிலாம் பிடிக்கணும், செய்யணும். கோழி பிரியாணி தானே, அதெல்லாம் ரெடி பண்ணி தரேன். அம்மாசிக்கு ரெடி பண்ணி தரேன், வாங்கிக்கலாம். சரி, இன்னும் கொஞ்சம் ஒதுங்கி நடத்தி யாருக்கானு பார்ப்போம். ஓரமான மோகினி. மோகினி எத்தனை வகையான மோகினி இருக்கீங்க? என்ன மோகினி உன் பேர் என்ன?
கன்னி பெண்.
கன்னி. அப்பாடி கன்னி கிடையாது, அதனால உன்னை பிடிக்கல, வயசு கம்மிடா.
வயசு இல்லை.
சரி, ஓரமான அடுத்தால பார்ப்போம். ஒதுங்கி என்ன அடி அடுத்தால வா வா அப்படி வா அப்படி வா அப்படி பண்ண. ஆ ஆ ஆ? யார் வந்திருக்கீங்க? ஏய் சிரிப்பை பாடுறா, எல்லாம் செக்க சிரிப்பு தான். ஐயா அப்படி யார் வந்திருக்கீங்க?
காளி வந்திருக்கேன்.
காளி. என்ன காளி?
சுடுகாட்டு காளி தான்.
சுடுகாட்டு காளி தான். எதுக்காக வந்தியா அந்த பையன் மேல?
அவன் குடும்பத்தை அழிக்க ஏவி விட்டானோ வந்தேன்.
குடும்பத்தை அழிக்க ஏவி விட்டாங்க. எந்த இலையிலேருந்து வந்திய?
பாண்டிச்சேரியிலேருந்து வந்தேன்.
பாண்டிச்சேரியில இருந்து. ஐயா மந்திரவாதி இருக்கானா?
ம் வாங்கி மேலே கட்டு போட்டிருக்கான்.
கட்டி போட்டானா? வந்து எவ்வளோ நாள் ஆச்சு மேலே வந்து?
அது ஒரு வருஷம்.
ஒரு வருஷமா என்ன தொந்தரவு பண்ண மேல இருந்து?
அவனு என்ன தொந்தரவு போனான், நகை நட்டை அழித்தான், ம் பணத்தை அழித்தான், கடன் வாங்க வச்சான்.
ஆ அழைச்ச. ஆ வேற எவ்வளோ கடன் வாங்க வச்சிருக்க?
இது பார்த்தோன்னா ரெண்டு ஒன்றரை லட்சம் வரும்.
ரெண்டு லட்சம் வரும்.
ஒரு லட்சம் வரும்.
எதனால கடன் வாங்க வச்சு எதுக்காகவே அனுப்பி விட்டான் மந்திரவாதி பாண்டிச்சேரியில இந்த பையன் மேல? உண்மையை சொல்லு.
அவன் பணம் வாங்கிட்டான் ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் யார்கிட்ட வாங்கிட்டான்?
இந்த ஓனர்கிட்ட வாங்கியிருக்கான்.
ஓனர்கிட்ட வாங்கி கொடுக்கலையா?
கொடுக்கல கொடுக்கல.
அதனாலயா? ஆ ஆ ஆ ஆ எந்த பொண்டாட்டி?
அது இருந்தாலும் என்னை வச்சு அவன் பொண்டாட்டியெல்லாம் ரொம்ப கொடுமை படுத்தினான். அவன் பொண்டாட்டி, இந்த பையன், இந்த பையனோட பொண்டாட்டி.
யார் பொண்டாட்டி? உன் பொண்டாட்டியாடா?
இல்லையே.
ஆ
ஏன் அப்படி பண்ணுறீங்க?
என்ன அப்புறம் யார் பொண்டாட்டி? அப்புறம் அவங்க கையா இருந்தியா?
இந்த பையனோட பொண்டாட்டி.
சரி, ஓ பையனோட பொண்டாட்டி ஓனர் குடும்பப்படுத்தினானா?
ம் ஆ அப்போ என்ன பண்ணுச்சுன்னா, அவன் சாமி இருந்தது காப்பாற்றி கொண்டு இருந்தது.
சூப்பர் முதலாளி, அப்படி தான் இருக்கணும். ஆ ஆ கொண்டு வந்துருச்சு.
நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்.
ஆ என்ன பண்ண? முடிச்சிட்டேன்.
ம் ம்
சரி, உனக்கு முடிச்சது ரைட்டு, ஆனால் ஆகிப்போச்சு. உனக்கு என்ன வேணும் இந்த பையனோட போகிறதுக்கு?
எனக்கு கோழி வேணும்.
என்ன கோழி?
போட்ட
பொட்டைக்கோழி. என்ன கோழி?
எந்த கோழி கொடுத்தாலும் கொடுத்துருவேன்.
எந்த கோழியோட பொட்டைக்கோழி ஒன்றும் சுடுகாட்டு காளிக்கு பொட்டைக்கோழி. சரி, வர்ற அம்மாசி தரேன், வாங்கிட்டு ஒதுங்கிக்கணும். அடுத்த ஆள் இருந்தாவா? அடுத்த ஆளு வா அப்படி. ஆய் வா அப்படி.
வா.
ம் என்ன ஏய் எப்ப என்னடா அது மீசிய?
என்ன மூ மூசையை முறுக்கிட்டுல வர்றாரு.
ஐயோ, இது என்ன பிள்ளைங்கம்மா இருக்கு? யார் அது ராஜா என்ன போட்டு வர்றது? யார் வந்திருக்கீங்க?
நான் வீரன், மதுரை வீரன்.
மதுரை வீரன். அட மானங்கட்ட மதுரை வீரா, அட மானங்கட்ட மதுரை வீரா, உனக்கு வட்டியில சாராயம் என்ன பொம்மையம்மா குச்சிக்குள்ள போன ஏன்டா உன் புள்ள, உன் புள்ள தானே இது?
ஆமாம்,
இந்த பிள்ளைக்கு இவ்வளோ பிரச்சனை இருந்தா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
என் பிள்ளை காப்பாற்ற தான் நான் விலகி நிற்கிறேன், காப்பாற்ற முடியல.
டேய், நீ என்ன விலைன்னு காப்பாத்துற? மக்க உடம்புல இருந்து காப்பாத்தணும்.
அதுக்கு அதனால தான் உங்கள் எல்லைக்கு வந்தேன்,
ஆமாம்.
அதனால இந்த எல்லைக்கு கூட்டி வந்திருக்க, பிள்ளைய காப்பாற்ற விட சொல்லி.
கூப்பிட்டு வந்தேன். ஆ பிள்ளைய காப்பாற்று.
சரி, இப்போ மதுரை வீரன் வந்து வந்திருக்கேன், இந்த உயிரை பாதுகாத்துக்க எப்போ முடிஞ்சு போயிருக்கும். சரி, உனக்கு என்ன வேணும் இப்போ?
ஆ போயிரு. எனக்கு என் புள்ள ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறான்.
ஆ ஒன்றும் கேட்க வேணாம், சுருட்டு மட்டும்.
அவன்கிட்ட போய் நான் என்ன கேட்குறது? ஒரே சுருட்டு மட்டும் கொடுங்க.
சரி, சுருட்டு கொடுத்துறேன். வேற என்ன வேணும்? சுருட்டை கொடுத்துறேன், நீ குடிச்சிட்டு இந்த பிள்ளைக்கு பாதுகாப்பாக இருப்பியா?
ஆ இருப்பேன்.
சரி, வர்ற பௌர்ணமி அன்னைக்கு, அம்மாவாசை அன்னைக்கு எல்லாருக்கும் விருந்து வைக்க போகிறோம். வச்ச பிறகு உனக்கு சுருட்டு தரேன், சரியா?
ம்
கட்டை உடச்சி விட்றேன். அதுக்கப்புறம் இந்த புள்ள மேலே பாதுகாப்பாக இருக்கணும், சரியா?
சரி,
உனக்கு பின்னாடி யார் இருக்காங்களா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். சாந்தமாக இப்படி தலைவாடி விழுகிற பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அப்பாடி, அவ்வளோ வெக்கமா? வாங்க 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 வாங்க. ஏய் பேர் என்ன? பிரகாஷ். போ, வா வா, கொண்டா கொண்டா.